Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இதுவரையும் Tnpsc எக்ஸாமில் பாரதியார் பற்றி கேட்கப்பட்ட கொஷின்ஸ் எல்லாமே தொகுத்து ஒரே வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாரதியார் பற்றின குறிப்புகள் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ பாரதியார் பற்றின குறிப்புகள் படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாரதியார் பற்றி இதுவரையும் Tnpsc எக்ஸாமில் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் தனித்தனியாக கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கொஷின்ஸ்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி மொத்தமாக கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கனாலே போதும், பாரதியார் பற்றி உங்களுக்கு எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ ஒரு டைம் வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ஓவரால் கொஷின்ஸ் வந்து நீங்கள் தமிழில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி செப்ரேட்டாக ஒரு கவிஞர்கள் தனியாக, திருக்குறள் தனியாக, ஸோ மற்ற அந்த ஒவ்வொரு டாபிக் வைஸாக தனித்தனியாக வந்து நீங்கள் இந்த மாதிரி டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்றக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி தனியாக கொடுத்து நம்ம வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனி வர வீடியோஸும் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஷின் வந்து பார்க்கலாம். இது வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் வந்து நான் நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்ஜெக்டிவ் டைப் பேட்டர்னில் தான் இருக்கும். ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் எழுதி பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்படுபவர் வந்து பாரதியார். ரெண்டாவது கொஸ்டின், யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் என புகழ்ந்து பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார் தான். கம்பனை வந்து யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் யாங்கேனும் காணவில்லை என்று புகழ்ந்து சொன்னவர் வந்து பாரதியார். பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். பாஞ்சாலி சபதம் நூலின் ஆசிரியர் வந்து பாரதியார். நாலாவது கொஸ்டின், மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றியவர் யார்? ஆன்சர் பாரதியார். மன்னர்களை மட்டுமே மகிழ்வித்து கவிதை எழுதும் முறையை மாற்றியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எந்த வகையை சேர்ந்தது? ஆன்சர் வந்து உரைநடை இலக்கிய வகையை சேர்ந்தது. பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எந்த வகையை சேர்ந்தது? ஆன்சர் உரைநடை இலக்கியம் வகையை சேர்ந்தது. ஆறாவது கொஸ்டின், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் வந்து பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற வரியை பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று சிலப்பதிகாரத்தை போற்றியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற வரியில சிலப்பதிகாரத்தை போற்றியவர் வந்து பாரதியார். அல்லது வரி மட்டும் கொடுத்து யார் வந்து இந்த வரியை பாடியது அப்படின்னு கேட்டாலும் அதற்குரிய ஆன்சர் வந்து பாரதியார் தான். வைரமுடைய நெஞ்சு வேணும் என்னும் கூறிய கவிஞர் யார்? வைரமுடைய நெஞ்சு வேண்டும் என்னும் கவிதையை கூறியவர் வந்து பாரதியார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் இமை பொழுதும் சேராதிருத்தல் என்று கூறியவர் வந்து பாரதியார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் இமை பொழுதும் சேராதிருத்தல் என்று பாடியவர் பாரதியார். அடுத்தது பொறுத்துக இயற்பெயர். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா டீனா. பாரதியாரினுடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பாரதிதாசனின் இயற்பெயர் வந்து சுப்பு ரத்தினம். சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். வாணிதாசனின் இயற்பெயர் வந்து அரங்கசாமி. பாரதியாரின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பதினோராவது கொஸ்டின், யவனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்ற நூல் வந்து எது? ஆன்சர் புதிய ஆத்திச்சூடி. ஆசிரியர் பாரதியார். யவனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெற்ற நூல் புதிய ஆத்திச்சூடி. யாம் அறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் வந்து பாரதியார். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் என்ற வரியையும் பாரதியார் தான் சொல்லியிருப்பார். அதே மாதிரி யாம் அறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என்றும் புகழ்ந்து பாடியவர், இளங்கோவடிகளையும் புகழ்ந்து பாடியவர் வந்து பாரதியார். நாமார்க்கும் குடி அல்லோம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? ஆன்சர் வந்து பாரதியாரை. நாமார்க்கும் குடியல்லோம் என்ற பாடல் வரி யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? ஆன்சர் பாரதியாரை. அச்சமில்லை அச்சமில்லை என பாடியவர் வந்து பாரதியார். கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்திற்குரிய உட்பிரிவுகளை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து சி, பாஞ்சாலி சபதத்தை இயற்றியவர் பாரதியார். முன்னாடி பார்த்தோம். இந்த பா ஒவ்வொரு இலக்கியத்துக்குமே உட்பிரிவுகள் எந்தெந்த பெயரில் வந்து அழைக்கப்படுது அப்படின்னு வந்து நம்ம தனித்தனியாக படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி பாஞ்சாலி சபதத்தினுடைய உட்பிரிவுகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா சருக்கங்கள் எனவும் பாடல்கள் எனவும் அழைக்கப்படுது. அதுபடி மொத்தம் வந்து ஐந்து சருக்கங்கள் இருக்குது, நானூற்றி பன்னெண்டு பாடல்கள் இருக்குது. பாஞ்சாலி சபதத்தினுடைய உட்பிரிவு சருக்கங்கள் பாடல்கள் என அழைக்கப்படுது. மொத்தம் அஞ்சு சருக்கங்கள் வந்து இருக்குது, நானூற்றி பன்னெண்டு பாடல்கள் வந்து இருக்குது. பதினஞ்சாவது கொஸ்டின், ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? ஆன்சர் சுப்பிரமணிய பாரதியார். செல்லிதாசன் என தன்னை அழைத்து கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்பட்டவர் வந்து பாரதியார். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என போற்றப்படுபவர் பாரதியார்.
சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் வந்து பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் வந்து பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் இசை இல்லையடா என பாடியவர் கூறியவர் வந்து பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் வந்து பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதையை பாடியவர் வந்து பாரதியார். வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதையை பாடியவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என்ற தொடரில் குறிக்கப்பெறும் சான்றோர் வந்து பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என போற்றப்படுபவர் பாரதியார். பாரதியார் வந்து யாருடைய சாயல்ல வசன கவிதை வந்து எழுதத் தொடங்கினார்? ஆன்சர் வந்து பி வால்ட் விட்மன். மேலே கொஸ்டின் பார்த்தோம்ல, வால்ட் விட்மன் சாயலில் வசன கவிதையை பாடியவர் வந்து பாரதியார். அதே கொஸ்டின் பாருங்கள், யாருடைய சாயலில் பாரதியார் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? அதுக்குரிய ஆன்சர் வந்து வால்ட் விட்மன். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்குள்ளே கொஸ்டின்ஸ் வர மாதிரி நம்மளுக்கு ரிப்பீட் கொஸ்டின்ஸ் வரும் வரும். ஃபஸ்ட்டு கொஸ்டினில் ஆன்சராக இருக்கிறது அடுத்த கொஸ்டினில் கேள்வியாக வரும், கேள்வியாக இருக்கிறது ஆன்சராக வரும், மாற்றி மாற்றி வரும். ஸோ அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஓகேங்களா? ஸோ அறுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி தான். குயில் பாட்டு கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க. நியாயப்படி குயில் பாட்டு பாடியவர் யாருன்னா பாரதியார் தான். ஓகேங்களா? ஸோ குயில் பாட்டை பாடியவர் பாரதியார் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். கண்ணதாசன் அப்படின்றதுனால இது தவறான இணை. மீறி மூணுமே ரைட்டு. அதுவும் என்னன்னு பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான், ஞானரதம் ஆசிரியர் வந்து பாரதியார், எழுத்து சீசு செல்லப்பா. ஓகேங்களா? ஞானரதத்தையும் பாரதியார் தான் வந்து எழுதியிருப்பார், குயில் பாட்டையும் பாரதியார் தான் வந்து பாடியிருப்பார். இருபத்தி நாலாவது கொஸ்டின், திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என கூறியவர் ராஜாஜி. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் வந்து பாரதியார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து குயில் பாட்டு.
புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாரதியார். கீழ்காண்பனவற்றுள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்பிரமணிய பாரதியார். சீட்டுக்கவியை எழுதியவர் பாடியவர் வந்து சுப்பிரமணிய பாரதியார். வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? ஆன்சர் புதுநெறி கண்ட புலவர். வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? ஆன்சர் புதுநெறி கண்ட புலவர். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று பாடியவர் பாரதியார். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் இவ்வரிகளுக்கு சொந்தக்காரர் பாரதியார். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் என்ற வரியை பாடியவர் பாரதியார். பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் எவ்வகை பா வடிவங்களில் இயற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் விருத்தமும் சிந்துவும் வகையில் இயற்றப்பட்டது. நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரில் அழைக்க பெறுபவர் வந்து பாரதியார். நீடுதுயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரில் அழைக்கப்படுபவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய முப்பெருங்காவியங்களை படைத்தவர் வந்து பாரதியார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய பாடல்களை இயற்றியவர், கவிதைகளை இயற்றியவர் வந்து பாரதியார். பாரதியாரினுடைய கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் வந்து ரா ஆ பத்மநாபன். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யாருன்னா ரா பத்மநாபன். புகழ் கொண்ட குரலோடு அகம்புறம் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்கம் என்ற பாடலின் ஆசிரியர் வந்து பாரதியார். புகழ் கொண்ட குரலோடு அகம்புறம் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்கம் என்ற பாடலின் ஆசிரியர் வந்து பாரதியார். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வந்து வ ரா. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வ ரா. திக்குகள் எட்டும் சிதறி தக்கந்தீம் தீம் திரிகிட தீம் திரிகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் திரிகிட என்ற பாரதியின் பாடல் இடம்பெற்றுள்ள பா வகை எதுனா வெண்பா. ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலை பாடியவர் வந்து பாரதியார். இந்த வீடியோவில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இது வரைக்கும் நம்ம தமிழில் நூறு கொஸ்டினில் பாரதியார் பற்றின கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே தொகுத்து நான் ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி பாரதியார் பற்றி நம்ம தனியாக குறிப்புகள் வந்து கொடுத்தாச்சு.
ஸோ அதை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதை ரிவிஷன் பண்ணிக்கலாம். இல்லை நான் அதை படிக்கவே இல்லை, இனி பார்க்கவே இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இனி டெஸ்ட் கொஷின்ஸ் இந்த மாதிரி தான் நம்ம தொடர்ந்து சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி கவிஞர்களை நம்ம தொகுத்து ஒரே வீடியோவில் கொடுக்குறனால ஒரு கவிஞர்களும் நீங்கள் வந்து தரவு பண்ணிக்கலாம். ஏன்னா தமிழில் நூறு கொஷின்ஸ் இலக்கணம் அதிகமாக கேட்குறாங்க. அதே மாதிரி கவிஞர்கள் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்க கவிஞர்கள் மட்டும் படித்தா போதும். அதில் இருக்க கவிஞர்கள், சிலபஸில் இருக்க கவிஞர்கள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம டெஸ்ட்டாக வந்து கொடுக்க போகிறோம். யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்த முக்கியமான டாபிக் நம்ம ஜிகே அல்லது நம்ம தமிழ்லேருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.